Hello viewers, nee naan Kadhal new promo. Sundari அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட இங்க பாருங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்களே என்னை தேடி வருவீங்க, கண்டிப்பா நீங்களே இந்த வீட்டுக்கு என்னை கூப்பிட தான் போறீங்கன்னு வாங்க. சுந்தரியோடைய வீட்டுக்காரர், நான் எதுக்காக உன்னை கூப்பிட போறேன், ஏன்னா பண்ற எல்லா தப்பையும் பண்ணிட்டு உன்னை வந்து கூப்பிட வேற கூப்பிடுவாங்களான்றாங்க. ஒழுங்கா நீ இருந்திருந்தா நீ ஏன் வீட்டை விட்டு வெளியே போக போற? தேவையில்லாத பையனையும் சந்தோஷமா இருக்க விடாத, மருமகளையும் சந்தோஷமா இருக்க விடாத, ரெண்டு பேரும் இந்த அளவு கஷ்டப்படுத்தி பிரிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்க. இந்த மாதிரி ஒரு பொம்பளைய என்னைக்குமே இந்த வீட்டை இருக்க வைக்கிறது தான் தப்பு. நீ வெளியே போனதும் இந்த குடும்பமே சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கன்றாங்க. ஏங்க நீங்க புருஷன் தானே இப்படியெல்லாம் பேசலாமா? புருஷனா இருந்தா நீ ஒழுங்கா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லி பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சுந்தரி, உண்மையிலேயே நீ ரொம்ப வேற மாதிரி கேவலமான ஒரு ஜென்மமா இருக்க, ஃபர்ஸ்ட் ஒழுங்கு மரியாதை வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியை பயங்கரமா திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. சுந்தரி வெளியே வந்து, எங்க என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டீங்களா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த அபி தான். ஏன்னா அவ மட்டும் இப்படி ஒரு பிரச்சனையும் அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து உண்மையை நிரூபிக்காது இருந்திருந்தா நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் அவ. கண்டிப்பா நான் அவளை சந்தோஷமா இருக்க விட மாட்டேன். ஏ அபி, உன்னை பழி வாங்காத விட மாட்டேன் அப்படின்னு சுந்தரி வெறி கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்னதான் நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.